Hey guys, welcome to our channel. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலில் இம்பார்ட்டண்ட்டான அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்கு. நம்மளுடைய powerofmindloa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடக்கூடிய வீடியோஸ்க்கு நீங்கள் லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும், கமெண்ட் thank you universe னு நீங்கள் ரைட் பண்ணியிருக்கணும். இதில் அப்லோட் செய்யும் வீடியோவில் ரேண்டமாக ஒரு வீடியோ வந்து சூஸ் பண்ணிவிட்டு அந்த வீடியோ கமெண்டில் ரேண்டமாக ஒரு வீடியோ சூஸ் பண்ணுவோம். அதில் யார் வராங்களோ அவங்க தான் வின்னர்னு அறிவிப்போம். அந்த வின்னருக்கு 5000 ரூபாய் பரிசாக வழங்கப்படும். இது ஒவ்வொரு வாரத்தின் இறுதியிலும் நடக்கும். குறுகிய காலம் மட்டும்தான். இந்த நபரை தேர்ந்தெடுக்கப்படும் போது அதனுடைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து பதிவேற்றப்படும். இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டடான ரொம்ப சூப்பரான ஒரு மெத்தடை தான் பார்க்க போகிறோம். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு மெத்தடு. இந்த மெத்தடு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதை உங்ககிட்ட ஈர்த்து கொடுக்கும். மழை நீர் vasiyam நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. அது எப்படி பண்ணுறதுன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, உங்களை வேண்டான்னு வெறுத்து போன நபராக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மெத்தடை செஞ்சீங்க அப்படின்னா அவங்களே ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வாண்டடாக வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு பிடித்த ஜாப் வேணும், ஒரு ஜாபை நான் அட்ராக்ட் பண்ணணும், எனக்கு இந்த வேலைக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் ஜாபுக்காக இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். பணத்தை ஈர்க்க இந்த மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்குறதுக்காக நீங்கள் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். உங்களுக்கு என்ன விஷயம் லைஃப்பில் நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இப்போ நல்லா பேசிகிட்டு இருந்த நபர் வந்து சடனாக பேசாமல் இருக்காங்க, பட் அவங்க என்கிட்ட வந்து பேசணும், எனக்கு வசமாகணும், என்னதான் அவங்க லைஃப்பில் இம்பார்ட்டண்ட்டான பர்சனாக நினைக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். உங்களுடைய லவ்வர் வந்து ரொம்ப கோவத்தில் உங்ககிட்ட பேசாமல் போயிட்டாங்க, ஆனால் நீங்கள் அவங்க வேணும் அப்படின்னு இருக்கீங்கன்னா நீங்களும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். எக்ஸை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது, ஆனால் எனக்கு அவங்க வேணும் அப்படின்னா இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். அவங்களுக்கு வேற love இல்லை, அவங்க சிங்கிளாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இதை தவிர்த்து குழந்தைகள் பெற்றோர்களுக்காக, பெற்றோர்கள் குழந்தைகளுக்காக பயன்படுத்தலாம். ஏன்னா இவங்க வந்து சரியாக பேச மாட்டாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க, கண்டுக்காமல் இருப்பாங்க. தன்னுடைய பிள்ளையாக இருக்கட்டும் பெற்றோராக இருக்கட்டும், அந்த இஷ்யூஸ் உங்களுக்குள்ளாடி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். நண்பர்களுக்காக இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதுக்காக இந்த மெத்தடை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை வந்து எந்த டேயில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா என்னைக்கு மழை பெய்தோ அன்னைக்கு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரெய்னி சீசன் தான். இப்போ நிறைய இடத்துல மழை பெஞ்சிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த நேரத்தை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிடுங்க. இந்த மெத்தடு வந்து நீங்கள் மழை நேரத்தில் மட்டும்தான் நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடு எப்படி செய்கிறது இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த நேரத்தில் உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, என்னென்ன நடக்கணுமோ அந்த விஷயத்தை முதல்ல வந்து நீங்கள் லிஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. மழை பெய்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயக்காக மட்டும்தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். ஒரே டைமில் 2-3 விஷயங்களுக்காக இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யக்கூடாது. ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்த விஷயத்துக்காக நீங்கள் இந்த மெத்தடை செய்யுங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும். மழை வந்து நல்லா பெய்யிறப்போ தான் இந்த மெத்தடை செய்யுங்க. லைட்டாக தூறல் போட்டுட்டு ஸ்டாப் ஆகிடுச்சுன்னா நீங்கள் செய்யாதீங்க. கொட்டும் மழை நல்லா பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த மழையில் நீங்கள் செய்கிறப்போ நீங்கள் என்ன விஷயத்துக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அது 100% உங்களுக்கு நடந்தே தீரும். ஏன்னா தண்ணிக்கு ஈர்க்கக்கூடிய சக்தி அவ்வளோ இருக்குது. நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து ஈஸியாக உங்களுக்கு manifestation ஆகும். ஈஸியாக அதை உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. இது வரைக்குமே யாருமே சொல்லாத ஒரு ரகசிய முறை நம்ம சேனலில் முதல் முறையாக அப்லோட் செய்யப்படுது. நீங்கள் மழை பெய்கிறப்ப என்ன பண்ணணும்னா, ஒரு கிளாஸ், அதாவது கண்ணாடி கிளாஸ் வந்து எடுத்துக்கோங்க. நார்மலாக நீங்கள் வீட்டில் டீ குடிக்கிற கப் இது எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. அது கண்ணாடி கிளாஸாக தான் இருக்கணும். அது நீங்கள் ஆல்ரெடி மேனிஃபெஸ்டேஷனுக்காக பயன்படுத்திகிட்டு இருக்கீங்க, தனியாக ஒரு கிளாஸ் வச்சுருக்கீங்கன்னா அதுவே பயன்படுத்துங்க. ஏன்னா அந்த மாதிரி கப்பு தான் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷனுக்கே பயன்படுத்தணும். உங்களுக்கு வீடியோ இமேஜிலே வரும், பார்த்துக்கோங்க. இதில் எப்படி காமிச்சிருக்கோ இதே மாதிரி தான் தண்ணியை நீங்கள் அந்த கப்பில் வந்து ஸ்டோர் பண்ணி எடுக்கணும். அதுவும் நீங்கள் இந்த தண்ணியை எடுக்கிறப்போ இப்போ கூரையிலேருந்து விழக்கூடிய தண்ணி எல்லாமே வீட்டுக்கு முன்னாடி வந்து கீழே வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து ஒரு அருவி மாதிரி மேலே இருந்து கீழே வந்துட்டே இருக்கும். அந்த தண்ணி நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. வெட்ட வெளியிலேருந்து வானத்திலிருந்து வரக்கூடிய தண்ணீர் தான் நீங்கள் வந்து இதில் ஸ்டோர் பண்ணி எடுக்கணும். மொட்டை மாடியிலேருந்து வரக்கூடிய மழைநீர் எல்லாமே வந்து பைப்பில் வெளியே போகும். அந்த பைப்பிலேருந்து நீங்கள் அந்த தண்ணி எடுக்கவே கூடாது. மொட்டை மாடிக்கு போனீங்க அப்படின்னா வெட்ட வெளியில் உங்களுக்கு வந்து கிடைக்கும் மழைநீர். நீங்கள் அந்த இடத்துல அந்த கப்பை வந்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் தண்ணி எடுக்கணும். மழையில் உங்களுக்கு நனைய பிடிக்கும், நான் மழையில் நல்லா குளிப்பேன், என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மெத்தடு செய்கிறப்போ நீங்கள் என்ஜாய் பண்ணிடுங்க. ஏன்னா உங்களுடைய சந்தோஷத்தை இங்கே நீங்கள் வெளிப்படுத்துங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ, நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக இப்போ இந்த மெத்தடை செய்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடந்து முடிஞ்சிடுச்சு, கிடச்சிடுச்சு. அந்த சந்தோஷத்தை அந்த மழைநீர்கிட்ட நீங்கள் வெளிப்படுத்தணும். இந்த மாதிரி வெளிப்படுத்துகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஆல்ரெடி நடந்த மாதிரி நீங்கள் இந்த universe உக்கு கொடுத்துட்டீங்க, அதை ஈஸியாக உங்களுக்கு திரும்ப உங்ககிட்ட வந்து சேர்க்கும். உங்களால் எவ்வளோ மழையில் என்ஜாய் பண்ண முடியுமோ என்ஜாய் பண்ணுங்கள். டான்ஸ் பண்ணுங்கள், பாட்டு பாடுங்க, ரசிங்க இயற்கையை. உங்களை சுற்றி மழை நல்லா பெஞ்சிட்டே இருக்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இயற்கை எல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியுது, அதெல்லாம் பாருங்கள். அழகாக காத்தடிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். கண்ணால் அதை ரசிங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய ஆழ் மனதில் ஈஸியாக அது பதிஞ்சிரும். நீங்கள் என்ன விஷயத்துக்காக எஃபர்ட் போட்டு எஃபர்ட் போட்டு அது நெகட்டிவ் ஆகுதோ, இந்த மாதிரி ஒரு மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ அங்கே உங்களுக்கு நெகட்டிவ்ங்கிறதே இருக்காது. நீங்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப பாசிட்டிவான ஒரு பர்சனாக இருப்பீங்க. உங்களுடைய எனர்ஜி லெவல் வந்து ஹை பீக்கில் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. ஏன்னா நிறைய பேர் மழையில் நனைஞ்சு என்ஜாய் பண்ணுறப்போ அவங்களுடைய சந்தோஷத்துக்கு சொல்ல அளவே இருக்காது. நிறைய பேர் இதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க.
உங்களால் மழையில் நனைய முடியாது, எனக்கு வந்து சளி பிடிச்சிரும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா வெறும் அந்த கிளாஸை வந்து வெளியே வச்சுட்டு வந்துருங்க. அந்த கிளாஸில் மழைநீர் ஃபில் ஆனதுமே நீங்கள் எடுத்துருங்க. ஆல்ரெடி இதை பர்சனலாக நிறைய பேருக்கு வந்து எங்கள் சைடில் இருந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணப்போ அவங்களுக்கு இந்த மெத்தடை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் இதே மெத்தடை வந்து நான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்டும் அவங்களுக்கு இருந்துடுச்சு. ஏன்னா அவங்க அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க. சில பகுதியில் வந்து மழை வந்து ரொம்ப ரேராக தான் இருக்கும், எப்பாவது தான் மழை பெய்யும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு சுத்தமான பாத்திரத்தில் கூட இந்த மழை தண்ணீரை நீங்கள் சேமிக்கலாம். ஒரு சுத்தமான பெரிய பானையை பார்த்து அந்த பானையில் இந்த மழை நீரை ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் இந்த மெத்தடை வந்து கண்டினியூவாக பயன்படுத்தலாம். ஒவ்வொரு டேயுமே இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். universe உங்களுக்கு கொடுத்த அந்த மழை நீரை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த கண்ணாடி கிளாஸில் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நைட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும், தூங்க போகிறதுக்கு முன்னாடி. இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா 5 ஏலக்காய் விதைகள் வந்து எடுத்துக்கோங்க. விதைகள் மட்டும்தான் வேணும், அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஏலக்காயோடைய விதைகள் தான் வேணும். நல்லா காஞ்ச ஏலக்காய் விதைகளை நீங்கள் இங்கே எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் தேவைப்படுறது 5 கிராம்பு தேவைப்படும். கிராம்பு முனை எதுவுமே உடையக்கூடாது, முழு கிராம்பாக இருக்கணும். இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது உள்ளங்கையில் வந்து உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணும், இப்போ உங்களுக்கு பிடிச்ச பர்சன் உங்ககிட்ட வந்து பேசணும்னா அவங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலை வேணும்னா என்ன வேலை வேணுமோ அந்த வேலையை நீங்கள் எழுதுங்க. இப்போ எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஆர்மி வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கு, போலீஸ் வேலை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு ஐடி ஜாபுக்கு போகணும், இந்த மாதிரினா நீங்கள் என்ன வேலை வேணுமோ அதை எழுதிக்கோங்க. உங்களுக்கு பண பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு பணம் வேணும்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் கையில் வந்து எழுதிக்கோங்க. ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ரெட் கலர் பென் யூஸ் பண்ணிக்கோங்க. பணத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு க்ரீன் கலர் பென் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜாப் வேணும் அப்படின்னா நீங்களும் க்ரீன் கலர் பென் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக, ஃப்ரெண்ட்ஷிப்காக இந்த மெத்தடை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த கிராம்பு ஏலக்காய் விதைகளை உங்கள் இடது கையில் வச்சுட்டு நீங்கள் நினச்ச விஷயத்த universe இன்றைக்கி உங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு universe க்கு நீங்கள் நன்றியை தெரிவிங்க. ஏன்னா universe அதான் ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. நீங்கள் மழையில் நனையிறப்பவே உங்களுடைய விஷயம் எல்லாமே இன்றைக்கி நடந்து முடிஞ்சிருச்சு, அந்த ஒரு சந்தோஷத்தை தான் நீங்கள் அங்கே வெளிப்படுத்துகிறீங்க அந்த மழையில். ஸோ அதே தான் உங்களுக்கு universe கொடுத்துட்டாங்க, அப்போது அதுக்கு நீங்கள் நன்றியை தெரிவிக்கணும். நன்றியை தெரிவிச்சுட்டு அந்த கையில் இருக்கக்கூடிய ஏலக்காய் விதை கிராம்புவை வந்து அந்த வாட்டரில் நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த கிளாஸை நீங்கள் உங்கள் கையில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு என்ன விஷ் நடக்கணுமோ அது உங்களுக்கு நடந்து முடிஞ்சிடுச்சுன்னு நீங்கள் கேட்டுட்டீங்க. திரும்ப அந்த தண்ணிக்கும் நீங்கள் நன்றியை தெரிவிங்க. நன்றியை தெரிவிச்சுட்டு அந்த தண்ணியை மூடி வச்சுட்டு உங்கள் பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிருங்க. நீங்கள் எங்கே தூங்குவீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுருக்கணும் அந்த வாட்டரை. மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் இந்த தண்ணியை வந்து குடிக்கணும். இந்த மாதிரி தான் இந்த manifestation நீங்கள் பண்ணணும். இப்போ நீங்கள் வேறு ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி பானையில் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டினியூவாக டெய்லியுமே இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். எவ்வளோ டேஸ் வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப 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 அழகான ஒரு மெத்தட் இது, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. நீங்கள் செய்கிறப்பவே அவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி இந்த மெத்தடை நீங்கள் செய்வீங்க.
நிறைய பேருக்கு வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்த ஒரு மெத்தடு. உங்களுக்காக இப்போ இந்த மெத்தடையும் பதிவிட்டிருக்கோம் நம்ம சேனலில். தேவைப்படுறவங்க பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.